உங்களோடு பாஸ்டர் ஜென்சன் சிவகாசி. என்னுடைய பதிமூணு வருட சபை ஊழிய பாதையில் நான் கடந்து வந்த பாதைகள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி என்னை அதிகமாய் நேசித்த, நான் அதிகமாய் நேசித்த என் அப்பா கர்த்தருக்குள் மரித்து விட்டார்கள். அநேக ஊழியர்கள் கிறிஸ்தவர்கள் நினைத்தார்கள், இனி இந்த இடத்தில் ஊழியம் நடக்காது, அவருடைய பிள்ளைகள் வெவ்வேறு இடங்களில் உள்ளனர் என்று. எனக்கும் இந்த ஊழியத்தில் அவ்வளவாக ஆர்வம் இல்லை. ஆனால் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து இருபத்தி நாலின்படி உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர் என்ற வசனத்தின்படி என்னை தம்முடைய பெரிதான கிருபையினாலே அதே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி சபை ஊழியத்தை பொறுப்பெடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். ரெண்டாயிரத்தி பனி பதிமூணாம் ஆண்டு விசன் தியாலஜிக்கல் இன்ஸ்டியூட்டில் மூன்று வருடம் பிடிஹெச் படிக்கவும் பட்டம் வாங்கவும் தேவன் கிருபை செய்தார். அதுவரை சுமூகமாக சென்ற சபை ஊழியத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மிகப்பெரிய புயல் வீச ஆரம்பித்தது. எதிர்வீட்டு நபர் ஆராதனை நேரங்களில் சத்தம் வருவதாகவும் அதனால் தனக்கு மிக பிரச்சனை ஏற்படுவதாகவும் அருகிலுள்ள காவல் நிலையத்திலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் புகார் மனு அளித்தார். அது முதற்கொண்டு ஒவ்வொரு சபை ஆராதனையிலும் பாதுகாப்பு என்ற பெயரில் வே நிறைய போலீசார் வந்தனர். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முற்றுகை போராட்டம் என்ற பெயரில் என்னை கைது செய்ய வேண்டும் என்றும் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினரால் வால் போஸ்ட் சிவகாசி முழுவதும் ஒட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சிவில் வழக்கு ஒன்று பதியப்பட்டது. அந்த வழக்கு எண் நூற்றி அறுபத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நியூ இயர் நடத்தக்கூடாது என்றும் காவல் நிலையத்தில் வைத்து எழுதி வாங்கப்பட்டது. ஆண்டவருடைய பெரிதான க கிருபையினாலே அதே வருடம் கைகோர்ட்டில் ஆர்டர் ஒன்று பெறப்பட்டது. அந்த இடத்திலே ஜெபம் நடத்தலாம் என்று. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என் மீது கிரிமினல் வழக்கு பதியப்பட்டது. வழக்கு எண் இருபத்தெட்டு பார் பத்தொம்போது சிசி. மீண்டும் ஒரு வழக்கு பதியப்பட்டது. வழக்கு எண் இருபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு பத்தொம்போது. எத்தனையோ நேரங்களில் சபை நடத்த முடியாதோ என்று கலங்கின நேரங்களில் பல அமைப்புகள், அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்காக குரல் எழுப்பக்கூடிய ஒரே தலைவர், கிறிஸ்தவர்களுக்காக குரல் எழுப்பக்கூடிய ஒரே தலைவர் தொல் திருமா அவர்களின் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரிதும் உறுதுணையாக நின்றது. எத்தனையோ விசாரணை.
ஒவ்வொரு நாளும் நான் கேஸுக்காக நான் போகும்பொழுது, ஒவ்வொரு நாளும் நான் வழக்குக்காக போகும்பொழுது, ஒவ்வொரு நாள் நான் வாய்தாக்காக போகும்பொழுது, எத்தனையோ நேரங்களில் ஆண்டவரே எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம், ஏன் எனக்கு இவ்வளவு வேதனை என்று சொல்லி நான் நினைத்தேன். எங்க அப்பா இருந்தா இப்படி நடந்திருக்குமா? மரியாதை எப்படி சொன்னாரோ மரியாதை எப்படி சொன்னாரோ அதே போல நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நீர் இருந்தீரானால் எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்குமா? எங்க அப்பா இருந்திருந்தானா இப்படிப்பட்ட காரியம் நடந்திருக்குமா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்க அப்பாவை தேடின பொழுது என் ஏசப்பா என்னோடு கூட இருந்தார்.
தீமோத்தேயு ஒன்று பன்னிரெண்டின் வசனத்தின்படி என்னை உண்மையுள்ளவர் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியினால் அவரை சோஸ்தரிக்கிறேன் என்ற வசனத்தின்படி, வேறு எந்த தகுதியும் எனக்கு இல்லை, பணம் இல்லை, அந்தஸ்து இல்லை, ஆனால் ஒன்று இருக்குது, அது உண்மை. அந்த வார்த்தை என்னை ஊழியத்திலே சோர்வடையாமல் புது தெம்புடன் நிற்கச் செய்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் ஜூலை மாதத்திலே இந்த வழக்கு ஒன் not seven என்று சொல்லக்கூடிய ஆர்டிஓக்கு மாற்றப்பட்டது. ஆனாலும் நான் கலங்கவில்லை. ஏன்? உங்கள் ஊழிய ஆண்டவரே, நான் ஏன் கலங்கணும்? அழைச்சது நீங்கள், நடத்தி செல்வீங்க. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே என் மீது போடப்பட்ட கிரிமினல் வழக்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தள்ளுபடி செய்யப்பட்டது. என்னுடைய ஊழிய பாதையிலே நான் கடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், முட்கள் வேலிகள். ஆனாலும் இந்த ஊழியத்தை உண்மையும் நேர்மையுமாய் இந்த ஊழியத்தை நான் செய்திடுவேன். Praise Lord.